கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம் மெய்யுணர்வு. துன்பப்படுகிறவனுக்கு ஆறுதல் சொல்லும்போது, எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம், நடந்தது நடந்து போச்சு, சும்மா இருப்பா என்றுதான் நாம் கூறுகிறோம். அதை சுவாமி விவேகானந்தர் இப்படிக் கூறுகிறார். நீவிர் எல்லீரும் ரோமில் வசித்து வந்த ஒரு செல்வந்தன் தன் வரலாற்றினைக் கேட்டிருப்பீர்கள். அதாவது அவன் ஒரு நாள் தன்னிடம் இருப்பது பத்து லட்சம் பவுன் சொத்தேதான் என்பதைக் கண்டு கொண்டான். அவன் தான் நாளைப் பொழுதில் என்ன செய்வேன் என்று சொல்லி உடனே தன்னையே மாய்த்துக் கொண்டான். அவனுக்குப் பத்து லட்சம் பவுன் வறுமையெனவே தோன்றிற்று. எது மகிழ்ச்சி, எது துக்கம், அது மறைந்து கொண்டே செல்லும் ஓர் அளவு. நான் சிறு குழந்தையாயிருந்தபொழுது ஒரு வண்டிக்காரனாய் இருக்கக் கூடுமாயின் வண்டியை ஓட்டிச் செல்வது மகிழ்ச்சியாக இருக்கும் என நினைத்தேன். இப்போது அவ்வாறு நான் கருதவில்லை. நீங்கள் எந்த இன்பத்துடன் ஒட்டிக் கொள்வீர்கள்? இதுதான் நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் கருத்து. இதுதான் நம்மைவிட்டு இறுதியாக அகன்று செல்லும் மூடக் கொள்கைகளில் ஒன்று. ஒவ்வொருவனும் இன்பத்தை வெவ்வேறு வகையில் அறிந்து கொள்ளுகிறான். நாளும் ஓர் உருண்டை கஞ்சா உட்கொண்டாலன்றி மகிழாத மனிதன் ஒருவனை நான் கண்டு கொண்டேன். தவிர கஞ்சாவினாலேயே ஆன ஒரு சொர்க்கத்தைப் பற்றிய கனவினை அவன் காண்பானன்றோ? அது எனக்கு மிகவும் கெட்ட சொர்க்கமாகும். அராபியக் காவியங்களில் நீர்ப் பெருக்குள்ள ஆறுகள் பாய்ந்தோடும் பக்கங்களில் காணும் அழகிய தோட்டங்கள் நிறைந்த ஒரு போக பூமி பற்றி நாம் அடிக்கடி படிக்கிறோம். எனது வாழ்க்கையின் பெரும் பகுதியையும் மிகுதியான நீர்ப் பெருக்குள்ள நாட்டிலேயே கழிக்கலானேன். பெருவெள்ளத்தினால் பல கிராமங்களும் அழிந்து பல்லாயிரக்கணக்கான மக்களும் அது வாயிலாக ஆண்டுதோறும் உயிர் இழக்கலானார்கள். ஆகவே எனது கற்பனைச் சொர்க்கத்தில் ஆறு பாய்ந்து செல்லும் தோட்டங்கள். அதற்கு மாறாக மழையே இல்லாத நாடாகவே அது விளங்கும். நம் இன்பங்கள் பலகாலும் மாறிக்கொண்டே இருப்பன. ஓர் இளைஞன் சொர்க்கம் பற்றிக் கனவு காண்பானானால் அவன் ஓர் அழகிய மனைவியுள்ள இன்பமயமான இடத்தையே காண்பான். அதே மனிதன் கிழவனாகிவிடில் அவனுக்கு ஒரு மனைவி வேண்டியிராள். நமது தேவைகளே நமக்குரிய துறக்கத்தினை உண்டுபண்ணுகின்றன. அச்சுவர்க்கமும் நமது தேவைகளின் மாறுதல்களுடன் மாறுபாட்டை பொறி புலன் நுகர்ச்சிகளையே தமது வாழ்க்கைப் பயனெனக் கொண்டு அவற்றை இச்சிக்கும் மாந்தரின் சொர்க்கம் ஒன்றை நாம் பெற்றிருப்பின் நமக்கு முன்னேற்றம் இல்லை என்பது திண்ணம். ஆன்மாவுக்கு இதனினும் பயங்கரமான சாபக்கூற்று இருக்க இயலாது. இதுதானா நாம் அடையக்கூடிய சிறந்த நிலை? ஒரு சிறு அழுகுரல், ஒரு நடனம், பின்னர் நாய் போன்ற சாவு. இத்தகைய பொருள்களை இச்சிக்கும் போது நீங்கள் மனித வர்க்கத்தின் மீது எத்தகைய சாபமொழி கூறுகின்றீர்கள்? உலக இன்பங்களுக்காக நீங்கள் ஏக்கம் கொண்டு அழும்போது இதனைத்தான் நீங்கள் செய்கிறீர்கள். ஏனெனில் மகிழ்ச்சி உண்மையில் யாதென்பதை நீங்கள் அறியவில்லை. தத்துவ சாஸ்திரம் போதிப்பது இன்பங்களைத் துறந்து விடுவதென்று. ஆனால் இன்பம் உண்மையில் யாதென்று அறிவதே. நார்வே நாட்டினரின் சொர்க்கம் என்பது ஒரு மகத்தான போர்க்களம். அங்கு யாவரும் ஓடின் திருமுன்னர் அமர்ந்திருக்கின்றனர். காட்டுப்பன்றி வேட்டை நடக்கிறது. பின்னர் போர் மூண்டு ஒருவரை ஒருவர் துண்டு துண்டாக வெட்டி வீழ்த்துகின்றனர். எப்படியோ போர் முடிந்து சிறிது நேரம் சென்றதுமே அவர்கள் ஏற்ற வடுக்கள் யாவும் ஆறிவிடுகின்றன. யாவரும் மண்டபத்துக்குள் புகுந்து ஆயத்தமாக உள்ள பன்றி மாமிசம் தின்று குடித்துக் களித்து பின்னர் அக்காட்டுப் பன்றி மீளவும் உயிர் பெற்று மறுநாள் வேட்டைக்குத் தயாராகி விடுகிறது. அது நமது சொர்க்கம் போன்றே தான் உள்ளது. சிறிது மோசமானதாக இல்லை. ஒரே வேறுபாடு மட்டும் இருக்கலாம். நம் கருத்துக்கள் சற்றே பண்பட்டவைதான். நாம் காட்டுப் பன்றிகளை வேட்டையாட விழைகின்றோம். நார்வேயர்கள் போன்ற அதே பன்றியைத் தின்றவும் அது மறுநாள் தங்களது இன்பத்துக்கென மீண்டும் உயிர் பெறவும் இப்படி தங்கள் சுக போகங்களில் நெடுங்காலம் தொடர்ந்திருப்பது போன்று நமக்கும் இன்பங்களெல்லாம் நீடித்து நிற்குமிடத்துக்குச் செல்ல நாம் ஆசைப்படுகிறோம். எது கிடைத்து விடுகிறதோ அது சாதாரணமாகத் தெரிகிறது. எங்கே சுலபமாக வாழ்கிறோமோ அங்கே பாலைவனமாகக் காட்சியளிக்கிறது. அல்லும் பகலும் கணவனோடு படுக்கையில் இருக்க மனைவி தயாராக இருக்கிறாள். அதனால் அவள் அழகற்றவளாகவும் சுகமற்றவளாகவும் காணப்படுகிறாள். மூன்று மாத காலம் பயணம் செய்து காசிக்குப் போன நம்முடைய மூதாதையர்கள் மூன்று வாரத்தில் போகும்படி வசதி ஏற்படாதா என்று ஏங்கினார்கள். இப்போது மூன்று மணி நேரத்தில் போகக்கூடிய வசதி வந்துவிட்டது. ஆனால் அதுவே நமக்கு அதிகமாகத் தெரிகிறது. ஒன்றில் நின்று கொண்டே இன்னொன்றை நோக்கிக் கொண்டிருக்கும் பொய்யான வாழ்க்கையிலே மனித வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இருக்கும் இடமே இன்பமயமானது என்று சில நேரங்களில் தோன்றுகிறது. அது ஒரு கட்டத்தில் என்ன வாழ்க்கை என்று அலுப்பாகி விடுகிறது.
பின் எதுதான் நிரந்தரமானது? எதுதான் நிலையான சுகம் தருவது? நாம் அடைகின்ற மகிழ்ச்சியும் உண்மையானதல்ல, துயரமும் உண்மையானதல்ல என்கிறார் சுவாமி விவேகானந்தர். வாழ்நாள் முழுவதும் ஒரே காட்டில் இருந்து ஒரே நதியில் குளித்து அதே காட்டிலே சமாதியாகி விடுகின்ற ஞானம் எல்லோருக்கும் வருவதில்லை. இடம் விட்டு இடம் மாறும் சபலம், பெண் மாற்றி பெண் பார்க்கும் சலனம், வருவது போதாது மேலும் வேண்டும் என்ற தொடர்ச்சியான ஆசை. மனித வாழ்க்கை மரத்திலிருந்து உதிரும் இலை போல ஆடி ஆடிக்கொண்டே கீழே விழுகிறதே தவிர கல் விழுந்த மாதிரி நேராக விழுவதில்லை. பொய்யான உணர்ச்சியில் விளைந்த ஜனனம், பொய்யான ஆசைகளால் உந்தப்பட்ட வாழ்க்கை, முடிவில் சாக விரும்பாமல் சாகும் அவலம், இதுதான் மானிட ஜென்மம். இதனிடையே மெய்யுணர்விற்கு ஞான தீபம் காட்டுகிறார் சுவாமி விவேகானந்தர். ஏதோ ஒரு நாள் பாயாசம் சாப்பிட்டு விட்டு வாந்தி எடுத்தவன் பாயாசத்தை கண்டாலே பயப்படுகிறான். எப்போதோ ஒரு தடவை ஒரு இடத்தில் தேளை கண்டவன் அந்த இடத்தை கண்டாலே அஞ்சத் தலைப்படுகிறான். ஒரு இடத்தில் தங்க மோதிரத்தை கண்டெடுத்தவன் அங்கே தினமும் ஒரு தங்க மோதிரம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறான். தற்காலிக நிகழ்ச்சிகளுக்கு நிரந்தர முலாம் பூசுகிறான். நிரந்தரமான நிலைகளிலே நிம்மதி இல்லாமல் தவிக்கிறான். இந்த மனத்தில் மெய்யுணர்வு தோன்றுவது எப்போது? வளர்ந்துவிட்ட மனிதனின் கைகால்கள் எப்படி மேலும் வளர்வதில்லையோ அப்படியே நடந்துவிட்ட நிகழ்ச்சிகளும் மேலும் நடப்பதில்லை என்பதையும், கிடைத்துவிட்ட பொருளை மீண்டும் கிடைப்பதில்லை என்பதையும், கிடைக்காத பொருள் மீது ஆசைப்படுவது வீண் வேலை என்பதையும் கண்டுகொண்டு அன்றாடம் அன்றாடம் வாழ்க்கை கணக்கை முடிக்க வேண்டும். இதனைத்தான் சுவாமி விவேகானந்தர் மெய்யுணர்வு என்கின்றார். எளிமையாகவும் தெளிவாகவும் நம்முடைய மூதாதையர் சொன்னது போல் சொல்ல வேண்டுமென்றால், நம்மாலே ஆவதுமில்லை, நடப்பதெல்லாம் அவன் செயல் என்று முடிவு கட்டுவதுதான் மெய்யுணர்வு. பகுத்தறிவு களஞ்சியங்கள் இதனை மறுத்தல் கூடும். மனிதனால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று வாதாடக்கூடும். நான் ஒன்று கேட்பேன், அவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் நினைத்தது போல் நடந்த விஷயங்கள் எத்தனை? அவர்கள் நினைக்காமலேயே நடந்த விஷயங்கள் எத்தனை? எந்த கட்டத்தில் அவர்கள் திருப்தியுற்றார்கள்? ஏன் அவர்களுடைய ஆசையும் வருஷா வருஷம் வளர்ந்து கொண்டே வந்தது? அவர்களுடைய பகுத்தறிவு ஏன் அதனை தடுக்கவில்லை? கருமத்தை விட ஞானம் பெரிதென்று சொன்ன பரந்தாமனை பார்த்து, அப்படியென்றால் என்னை ஏன் கருமம் செய்யச் சொல்லுகிறாய் என்றான் அர்ஜுனன். அங்கேதான் கருமத்தின் முடிவிலிருந்து ஞானம் தொடங்குவதை பரந்தாமன் விவரிக்கின்றான். பார்க்கும்போது பெண் அழகாகவே இருக்கிறாள். படுக்கை கொண்ட சில நாளில் மேகவியாதி வந்து விடுகிறது. வெறும் அழகில் மயங்கிவிடக்கூடாது என்ற ஞானம் அங்கேதான் வருகிறது.
மெய்யுணர்வு கானல் நீர் என்பதை உணர உணர மெய்யுணர்வு தொடங்கும். அது அனுபவத்தால் மட்டுமே அறியப்படும். ஆனால் சுவாமி விவேகானந்தர் அதை அறிவால் உணர்ந்தார். அதனால் இளம்பருவத்திலேயே அவருக்கு அந்த ஞானம் வந்துவிட்டது. மெய்யுணர்வு தோன்றிவிட்டால் இனிப்பில்லை, கசப்பில்லை, விருப்பில்லை, வெறுப்பில்லை, ஜனனத்திலே சந்தோஷமில்லை, மரணத்திலே துக்கமில்லை. அடிமேல் அடி விழுந்தாலும் கூட அது கல்லிலே விழுந்த அடியாக இருக்குமே தவிர சந்தையிலே விழுந்த அடி சதையிலே விழுந்த அடியாக இருக்காது. மெய்யுணர்வு பல்லவிதான் போனால் போகட்டும் போடா என்பது. அழுவதன் மூலம் தடுக்கக்கூடியது ஏதுமில்லை. சிரிப்பதன் மூலம் எந்த பரிகாரமும் கிடைப்பதில்லை. கல்லாக இருந்து மனிதனாக வாழ்வதே மெய்யுணர்வு. மனிதனாக இருந்து ஞானியாக வளர்வதே மெய்யுணர்வு. மெய் என்பது உடம்பையும் குறிக்கும், உண்மையையும் குறிக்கும். ஆனால் உடம்பு என்பது உண்மையல்ல. மெய்யுணர்வு உடல் உணர்வை குறிப்பதல்ல, உண்மை உணர்வை குறிப்பது. காலாகாலங்களுக்கு நிம்மதியை விரும்புகின்ற மனிதனுக்கு இந்த மெய்யுணர்வே சரியான வழி.